நாட்டின் அடுத்த துணை ஜனாதிபதியை தேர்ந்தெடுக்கும் தேர்தல் செப்டம்பர் ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ளது. இதற்கான வேட்பாளர் பரிந்துரை தாக்கல் செய்யும் கடைசி தேதி ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று. இந்த நிலையில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் தமிழ்நாட்டை சேர்ந்த மூத்த தலைவர் சி பி ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி உடல்நல காரணங்களால் தற்போதைய துணை ஜனாதிபதி ஜெகதீப் தன்கர் ராஜினாமா செய்ததை அடுத்து இந்த தேர்தல் அறிவிக்கப்பட்டது. பாஜக பாராளுமன்ற குழுவின் கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர Modi யின் தலைமையில் நடந்த ஆலோசனையின் பின்னர் சி பி ராதாகிருஷ்ணன் வேட்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்த பரிந்துரையை ஜனதா தள் தலைவர் ராஜீவ் ரஞ்சன் சிங் முன்வைத்தார். தெலுங்கு தேசம் கட்சியின் ராம் மோகன் நாயுடு ஆதரவு தெரிவித்தார். பாஜக சார்பில் தமிழ்நாட்டை சேர்ந்த தலைவரை தேர்வு செய்திருப்பதும் தமிழர் உழைப்பும் கலாச்சாரத்திற்கும் அஞ்சலி செலுத்துவதாக கருதப்படுகிறது. பிரதமர் Modi பல்வேறு தளங்களில் தமிழ் மொழி மற்றும் பாரம்பரியத்தை உயர்த்தி பேசி வருகிறார். காசி தமிழ் சங்கமம் போன்ற நிகழ்வுகளிலும் சர்வதேச மேடைகளிலும் தமிழ் உலகின் மிக பழமையான மொழி என அவர் வலியுறுத்தியுள்ளார். முன்பும் பாஜக தமிழ்நாட்டை சேர்ந்த திறமைகளை தேசிய மட்டத்தில் கௌரவித்துள்ளது. அதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு முன்னாள் குடியரசுத் தலைவர் doctor A P J Abdul Kalam. அவரை ஜனாதிபதியாக நியமித்தது பாஜக தான். ஆனால் அப்போது காங்கிரஸ் திமுக கூட்டணி அவரின் இரண்டாவது காலத்தை ஆதரிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வேட்பாளர் அறிவிப்பு தமிழ்நாட்டின் அரசியல் சூழலிலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாம் தமிழர் என்ற அடையாள அரசியலை எப்போதும் வலியுறுத்தி வரும் திமுக தெலுங்கானாவை சேர்ந்த சுதர்ஷன் ரெட்டியை வேட்பாளராக அறிவித்துள்ளது. அதற்கு மாறாக பாஜக தமிழரை தேசிய மாவட்டத்தில் முன்னிறுத்தி தமிழ் பெருமையை வெளிப்படுத்தியிருக்கிறது. இது திமுகவுக்கு நேரடி சவாலாக கருதப்படுகிறது. திமுகவுக்கு எதிராக தமிழர்களை மாற்றும் முயற்சியாக இது பார்க்கப்படுகிறது. இது எதிர்வரும் தமிழ்நாடு தேர்தலில் திமுகவுக்கு பின்னடைவை ஏற்படுத்த வாய்ப்பு உள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.